Modi அவர்கள் வந்து வட இந்தியாவில் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது காங்கிரஸ் வச்சிருந்த ஒரு ப்ரொபகாண்டாவை பற்றி சொல்றாரு. அதாவது காங்கிரஸ் வந்து இங்கே ஹிந்துக்களை வந்து இரண்டாம் த இரண்டாம் கட்ட குடிமக்களாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க, இஸ்லாமிற்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அது நம்ம முன்னாடியே பார்த்தோம், ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் அவர் சொன்னதாக இருக்கட்டும், ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் இந்தியாவில் இருக்க மொத்த ப்ராப்பர்ட்டியும் இஸ்லாமியர்களுக்கு தான். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எலெக்ஷன் டைம்ல ஒரு பிஎம் பேசும்போது அது மக்கள் இடையில வந்து ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தும் இல்லையா
அப்படிங்கிறது இப்போ அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்தி கூட்டணி சொல்கிறது பிரிவினைவாதம் அது இதுன்னு. ஏங்க இன்றைக்கி என்ன நடக்குதோ அதை தானேங்க நம்ம பேச முடியும். இன்றைக்கி நடக்கிறது அதானே. ஒருத்தர் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டை பற்றி சொல்கிறாரு. அப்போ நீங்கள் வந்து சொல்லையில் ஒரு மெஜாரிட்டிக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ணலைங்கிறத எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டு தான் இந்தி கூட்டணியோட பாலிடிக்ஸ் பேக்ரவுண்டுன்னே வச்சா கூட அப்போ நீங்கள் இதுக்கு நீங்கள் சொல்லாமல் எப்படி இருப்பீங்க? நீங்கள் சொல்லி தானே ஆகணும். நீங்கள் இந்துக்களுக்கு சாதகமாக இருக்கோங்கிறத வந்து அது மட்டும் இல்லை, நம்ம வந்து எதுவுமே அகெயின்ஸ்டாக பண்ணல, மைனாரிட்டிக்கு அகெயின்ஸ்டாக எதுவுமே பண்ணல. இருந்தாலும் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் நம்ம பண்ணுறது கிடையாது. எல்லாருமே ஒன்றா ட்ரீட் பண்ணி எல்லாத்துக்குமே ஒன்றா யார் யாருக்கு என்னென்ன வெயிட்டேஜ் கொடுக்கணுமோ அதை வெயிட்டேஜ் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களோட இவங்க வந்து இதை எப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசலாம், ஏன் பேசக்கூடாது, ஏன் பேசக்கூடாது, பேசினா என்ன தப்புன்னு கேட்குறேன்.
இல்லை, பிரைம் மினிஸ்டர் வந்து உங்களை இந்த கண்ணில் பார்க்குறாங்க, உங்களை இந்த கண்ணில் பார்க்குறாங்க, உங்களை விட இவங்க தான் பெருசுன்ற மாதிரி.
ஏன் அதை இவங்க இவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்குறாங்க. பட் அவங்க பேசுகிறதெல்லாம் கரெக்டு தான், பேசலாம், பேசக்கூடாதுன்னு எந்த சட்டமும் கிடையாது. இவங்க இந்த மாதிரி ஒன்று ஒரு இமேஜினேஷன், ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ண பார்க்குறாங்க மக்கள் மத்தியில். உங்களை பேசிட்டாங்க, அவங்கள பேசிட்டாங்க, இவங்க ஒன் சைடடாக இருக்காங்க அப்படிங்கிற கம்யூனிகேஷனை எடுத்துகிட்டு வர பார்க்குறாங்களே ஒழிய, நாங்கள் எல்லாருக்கும் புரியுங்க. இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக இருக்க யார் என்ன பண்ணுறான்னு தெரியுது இல்லை.
ரேவந்த் ரெட்டி அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்த சொல்றாங்க, பாஜக வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்ற ஒரு சீட்ஸ் ப்ரொபகண்டாவை ஏன் இங்கே வந்து அடிக்கடி சொல்லிட்டே இருக்காங்க, அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே சொல்ல ஆரம்பிச்சாங்க. சொல்றதுக்கான காரணம் இந்தியன் கான்ஸ்டிடியூவன்ஸை வந்து அவங்க மாற்ற பார்க்குறாங்க, இந்தியன் கான்ஸ்டிடியூவன்சியை மாத்துறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மோடி அவர்கள் வந்து திரும்ப திரும்ப இந்த ஃபோர் ஹண்ட்ரட் வந்து பாஜக சொல்லுது. ஏன்னா அப்பதான் டூ தேர்ட் ஆஃப் the அதாவது மெஜாரிட்டி அவங்களுக்கு கிடைக்கும்.
மெஜாரிட்டி கிடைக்கும்.
ஸோ அதுக்காக இந்தியன் கான்ஸ்டிடியூன்சியை மாத்துறதுக்கு தான் இந்த ஃபோர் ஹண்ட்ரட் ப்ரொபகண்டா வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
எனிவே நாங்கள் வரப்போகிறோங்க. யாருமே வந்து பிஜேபி வருமா வரலையான்னு எந்த ஒரு டிபேட்டும் இல்லை, எந்த ஒரு சர்வேயும் அதை பற்றி சொல்ல. மக்கள் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறது முந்நூற்றி ஐம்பதா முந்நூற்றி எழுபதா நானூறாங்கிறத பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்களே ஒழிய, இதில் எங்களோட ஆஸ்பிரேஷனுங்க நாங்கள் நானூறு வருவோங்கிற கான்ஃபிடென்ஸ் எங்களுக்கு இருக்குங்க. அது வந்து கான்ஃபிடென்ஸை தான் காட்டுதே ஒழிய கான்ஸ்டியூஷனை நாங்கள் மாற்ற போகிறோங்கிறத இவங்க தப்பாக இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. It is our confidence. நாங்கள் நானூறு கண்டிப்பாக வருவோங்கிற நம்பிக்கையில் வேலை பார்க்குறோம். வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரியான எஃபர்ட் நாங்கள் போட்டுட்ருக்கோம். இவங்களை பொறுத்தவரையும் இது வந்தால் அதை பண்ணிடுவாங்க. சரி, எதையாவது ஒன்று சொல்லி அந்த மைனாரிட்டி மக்களை கன்ஃபியூஸ் பண்ணும். கான்ஸ்டியூஷனே மாற்றிட்டாங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்காது, இது கிடைக்காது, அதனால நீங்கள் இப்போ ஓட்டு போட வேணும். ஏன்னா இன்னும் இன்னும் ரெண்டு மூணு இன்னும் மூணு இருக்குல்ல, அடுத்து மூணு லெவல் ஆஃப் எலெக்ஷன்ஸ் இருக்குல்ல, அதில் இருக்கிறத எதையாவது ஒன்று மாற்ற முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. போக போக பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநாடாக இருக்கட்டும், கூட்டமாக இருக்கட்டும், அதோட எழுச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நினைக்கிற ஆஸ்பிரேஷனல் நம்பர் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவோம்னு எனக்கு தோணும்.
திமுக வந்து ஹிந்து எதிர்ப்பை வந்து ப முதல்ல இருந்து நம்ம பார்க்குறோம், காட்டிட்டு வராங்க. ஸோ பாஜகவினர் சொன்ன ஒரு விஷயம் வந்து மக்கள் வந்து உணர்ந்துட்டாங்க. மக்களுக்கு இப்போ வந்து தெளிவாயிடுச்சு. சோஷியல் மீடியா இருக்கட்டும், இவ்வளோ வருஷம் அவங்க பண்ணதை மக்கள் புரிஞ்சுட்டாங்க. ஸோ அதனால இந்த வரப்போற தேர்தலில் அதோட பிரதிபலிப்பை நீங்க பார்ப்பீங்க. மக்கள் வந்து பாஜகவுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, இல்லைன்னா திமுகவை எந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க அப்படின்றது தெரியும். ஆனா இன்னைக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜிக் அனலிஸ்ட் பண்றவங்க வந்து thirty three, thirty four, thirty five வந்து திமுகவுக்கு நிச்சயமாக இங்க கிடைக்கும் தானே சொல்றாங்க. ஸோ மக்களுக்கு வந்து இன்னும் இந்த விஷயம் பெருசாக மக்கள் அதை எடுத்துக்கல அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அதாவது மக்கள்னு சொன்னீங்கன்னாவே அது ஓட்டு தானே, சீட்டு கிடையாதுல்ல.
ம். ஓட்டு தான்.
சீட்டுன்னா வேற சப்ஜெக்ட்டு. இப்போ சீட்டு தான் நாற்பது சீட்டு முப்பத்தொம்போது சீட்டுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஓட் பர்சன்டேஜை பாருங்கள், மக்களுக்கு இது புரிஞ்சிருக்கா புரியலையா? முன்னால் நாங்கள் வாங்கின பர்சன்டேஜுக்கும் இப்போ இருக்க பர்சன்டேஜுக்கும் பாருங்கள். முன்னால் ரெண்டு பர்சன்டேஜுக்கு புரிஞ்சதுன்னு இருக்கும், முன்னால் அஞ்சு பர்சன்டேஜுக்கு புரிஞ்சதுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள் எத்தனை பர்சன்டேஜ் நாங்கள் ஓட்டு வாங்குறோன்னு. மினிமம் வந்து இருபது பர்சன்டேஜ் நாங்கள் வாங்குவோம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
அது வந்து அந்த திமுகவுடைய அந்த ஹிந்து வெறுப்பா மட்டுமே இருக்காது இல்லையா? ஏன்னா மக்களுக்கு இந்த ஆட்சி வந்து நல்லதா இல்லைன்னா மக்கள் அதனாலேயும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க.
இல்லை, காம்பினேஷன் ஆஃப் எவ்ரி திங்க. மக்களுக்கு வந்து மோடிஜி அவர்களோட திட்டங்கள் பிடிச்சிருக்கலாம், இவங்களோட ஸ்கேம் அடுத்தடுத்து வர்றது, இவங்களோட எப்படி இவங்களோட ஆட்சி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதோட அவலங்கள், ரெண்டாவது சனாதனம் அது இதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் சைடடாகவே இருக்குது. இந்துக்களுக்கு விரோதமாக இவங்க பண்ணுற ஆக்டிவிட்டி எல்லாமே மக்களுக்கு முன்னால் அது சரியாக போய் சேரலைங்க. மக்கள்கிட்ட போய் என்ன ஏதுன்னு இது யாருக்கும் தெரியாது.
ம்.
இப்போ எல்லாருக்கும் தெளிவாக தெரியுது இல்லை. ஸோ இது combination of every thing. But பார்த்தீங்கன்னா ஓட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அப்போது வந்து மக்களுக்கு சேர்ந்துருக்கா சேரலையா நீங்கள் சொல்லுங்கள், சேர்ந்துருக்கா சேரலையா?
ம். எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது பார்க்கலாம்.
ஆ, அதனால் பர்சன்டேஜ் ஜாஸ்தியானா சேர்றதுக்கான தானே நீங்கள் சொல்லுவீங்க.
ம்.
சீட்டுங்கிறது வேற, ஓட்ஸ் வேற இல்லை.
அதே மாதிரி வள்ளலாருடைய சர்வதேச மையம் வந்து அமைக்க போறாங்க.
ம் ம் ம்
ஆல்ரெடி அது இருக்கிற அதே இடத்துல தான். அதுக்கு வந்து அந்த கிராமப்புற மக்களா இருக்கட்டும், அதே மாதிரி கட்சிகளும் வந்து அது ஒரு விஷயத்தை வந்து எதிர்க்கிறாங்க. இப்போ தமிழக அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்க மேனிஃபெஸ்டோலே சொன்னோம், வள்ளலாருக்கு வந்து ஒரு பெருமை மிக்க ஒரு விஷயத்தை வந்து நாங்க பண்ணணும்னு நாங்க ஆசைப்படுறோம் அறநிலையத்துறை மூலமாக. ஆனா எதனால நீங்க இதை எதிர்க்கிறீங்க, நாங்க ஒரு நல்ல விஷயம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவா இருக்கட்டும், சில பிற கட்சிகள் வந்து வேணும்ன்ட்டே எதிர்க்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அதாவது சர்வதேச வள்ளலார் மையம்னு ஒன்று ஆரம்பிக்கிறேன்னாங்க.
மையம்.
நல்ல விஷயந்தான். அதை யாரும் எதிர்க்கலை. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, அந்த மையம் கட்டுறதை யாரும் எதிர்க்கலை, எந்த இடத்துல கட்டுறாங்கிறத தான் எதிர்க்கிறாங்க.
ம். ம்.
ஸோ வள்ளலாரோட அந்த சபைக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெருவெளின்னு பேர்.
சத்தியஞான சபை. ம்.
அது வந்து அது வழிபடுறதுக்கான இடம். ஒரு கோவிலுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பெருவெளிக்கும் ஒரு முக்கியத்துவம் உண்டு அங்கே. ஸோ இந்த சன்மார்க்க சங்கத்தை ஃபாலோ பண்ணுற சன்மார்க்கிகள் எல்லாருமே அதில் ரொம்ப வெரி பர்டிகுலராக இருப்பாங்க. அந்த ஃபெஸ்டிவல் நடக்கிறது ஃபுல்லாக அந்த இடத்துல தான் நடக்கும்.
ம்.
ஸோ நீங்கள் வந்து அந்த அந்த அது அந்த இடத்துக்கு பேரே பெருவெளின்னு பேர். வெளினாவே ஓப்பன் ஸ்பேஸ்.
ஆ.
அது ஓப்பன் ஸ்பேஸாக தான் அது இருக்கணுங்கிறது தான் எல்லாரோட விருப்பமும்.
ம்.
ஸோ அந்த சுற்றி இருக்க ஊர் மக்களும் அதுதான் சொல்கிறாங்க. அவங்க எல்லாமே ஒரு எழுதி எல்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்க, எங்களுக்கு இது தேவையில்லை, இந்த இடத்துல தேவையில்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
நீங்கள் வேறு இடத்துல கட்டினீங்கன்னா அவங்க அதுக்கு எதிர்ப்பு யாரும் சொல்லல. இந்த இடத்துல கட்டாதீங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடம் வந்து ஒரு நூற்றி அஞ்சு ஏக்கர் எண்பது காணியும் ஏதோ சொல்கிறாங்க. அது நூற்றம்பது வருஷம் பழமையானது. நீங்கள் நூற்றம்பது வருஷம் பழமையான ஒரு இடத்தையோ காலி இடமா இருந்தாலும் நீங்கள் அங்கே ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்கன்னா ஏஎஸ்ஐயோட உங்களுக்கு ஒரு என்ஓசி இருக்கணும்.
ம்.
அதெல்லாம் எதுவுமே வாங்காமல் ஹெச்ஆர்என்சி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கோயிலை அந்த இடத்த கண்ட்ரோல் பண்ணுறது ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோலில் இன்றைக்கி இருக்குது. அவங்க உடனே எய்தாப்பில் இருக்க இடத்த வந்து ஒரு மையம் கட்டுறோம்னு சொல்லி ஒரு குழி நோண்டுறாங்க. குழி நோண்டையில் கீழேருந்து ஏதோ ஏதன் பார்ட்ஸு அது இது பழங்கால பொருட்கள்லாம் கிடைக்குது.
ம்.
அப்படியே அதை ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்போ இதுக்கு நடுவில் இந்த பேரலாக இந்த ஊர் மக்களும் ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓவரால் விஷயம் வந்து இந்த அரசாங்கத்துக்கு என்னென்னா, அதுக்கு போட்ட பட்ஜெட்னு நூறு கோடி ரூபா போட்டதை வந்து பணத்தை எடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, அந்த நூற்றி அஞ்சு ஏக்கரில் இப்போ ஆல்ரெடி என்க்ரோச்மெண்ட்டில் முப்பத்தஞ்சு ஏக்கர் இருக்குது. அந்த முப்பத்தஞ்சு ஏக்கர் என்க்ரோச்மெண்ட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் இந்த ஸ்ட்ரக்சரை போட்டிங்கன்னா மிச்சம் இருக்க எல்லா இடத்தையும் என்க்ரோச் பண்ணி எடுத்துடலாம்.
ம்.
ஸோ இவங்களுக்கு உறுத்துறதே அந்த இடம் தான். அந்த இடத்த எப்படியாவது கபலீகரம் பண்ணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை போடணும். பணத்துக்கு பணமும் ஆச்சு, ஸ்கீமுக்கு ஸ்கீமும் ஆச்சு. அந்த இடத்த எடுக்கையில் அப்ஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி வள்ளலார் ஆய்வு மையம் அது இதுன்னு எதையாவது ஒரு ஃபண்டாக ஒன்று க்ரியேட் பண்ணி அதை அந்த இடத்துல போடணும். போட்டிங்கன்னா அந்த சன்மார்க்கிகள்லாம் அதுக்கு ஒத்து வரும். ஏன்னா அவங்களுமே இது வேணாங்கிறாங்க, அந்த பெருவெளியை காப்பாற்றணுங்கிறாங்க.
ம்.
இது இப்போ நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் ஆன்மீக பிரிவு சார்ந்த ஒரு நம்மளோட ஒரு செயலாளர் ஒரு கேஸை போட்டு ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் கேஸ் நம்ம போட்டிருக்கோம்.
ம்.
அதுக்கு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து ஏஎஸ்ஐயும் டவுன் பிளானிங்கும் அப்ரூவல் வாங்க ஒன்று, ரெண்டாவது அந்த அங்கே இருக்க அந்த ஒரு இடத்த இருக்க என்க்ரோச்மெண்ட்டை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுங்கள். இது ரெண்டையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த இடத்துல கட்டலாங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ கட்டுறதுக்கு இந்த இடத்துல அப்ஜெக்ட் பண்ணால் கூட இந்த அப்ரூவல்லாம் இவங்க வந்து தான் இதை கட்டணும் ஒன்று. ரெண்டாவது, பக்கத்துலேயே வந்து கவர்மெண்ட்டோட புறம்போக்கு நிலம் இருக்குது, நீங்கள் ஏன் அங்கே கட்டக்கூடாது, ஏன் இந்த இடம் உங்களுக்கு பற்றி? இது மெயினான இடம், கோயிலுக்கு நேர் எய்தாப்புல இருக்குது.
ம்.
கோயிலுக்கு பக்கத்துலேயே அட்ஜசன்ட் டு the temple வந்து உங்களுக்கு கவர்மெண்ட்டோட புறம்போக்கு இருக்குது. நீங்கள் அது பல ஏக்கர் இருக்குது, நீங்கள் அதில் போய் கட்டலாம்ல, ஏன் அதை கட்டக்கூடாது?
ம்.
இது கமர்ஷியல் வேல்யூ ஜாஸ்தி இருக்க இடம். உடனே இந்த இடத்துல இருக்க மற்ற எழுபது ஏக்கரையும் எடுக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஃபார் எக்ஸாம்பிளுங்க, இன்றைக்கி அந்த மையம் கட்டுறாங்க, உடனே பக்கத்தில் ஒருத்தன் வந்து எடுப்பான். இப்போவே அங்கே இருக்க எல்லா அந்த என்க்ரோச் பண்ண ஆள் அந்த இது பட்டாலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நாலஞ்சு மாற்று மதத்தினரோட பட்டாலாம் உள்ளே இருக்குது. எப்படி சன்மார்க்க சங்கத்தில் அவங்களோட பட்டா வரும்?
ம்.
நீங்கள் எப்படி வந்து டாக்ஸ் பேயர் மணியை வச்சு நீங்கள் அதை கட்டுவீங்க? அந்த இடத்துல ஒரு ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இருக்குல்ல, அது ஹெச்ஆர்என்சி பணத்துலேருந்து தானே எடுக்கணும்.
ஆ.
எப்படி கவர்மெண்ட் பட்ஜெட்லேருந்து அதுக்கு ஒரு பணம் கொடுக்குறாங்க?